தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
டெல்லியிலிருந்து Puducherry லாஸ்பேட்டை விமான நிலையத்துக்கு குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வந்தடைந்தார். அவரை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் Rangaswamy, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் அமைச்சர்கள், அதிகாரிகள் ஆகியோர் வரவேற்றனர். சுற்றுப்பயணம் வந்துள்ள ஜெகதீப் தன்கர் கடற்கரை சாலையில் உள்ள நீதிபதிகள் விருந்தினர் மாளிகையில் தங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தேசத்தை கட்டியெழுப்புவதில் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை என்ற நிகழ்ச்சி ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் உள்ள ஏ பி ஜே அப்துல் கலாம் கலையரங்கில் நடைபெறவுள்ளது. இதில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். தொடர்ந்து ஜிப்மர் ஆசிரியர், ஊழியர், மாணவர்களுடன் அவர் கலந்துரையாடுகிறார். இந்த நிகழ்வின் போது உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பிரதமர் மோடியால் தொடங்கப்பட்ட தாயாரின் பெயரில் ஒரு மரக்கன்று என்ற பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தனது தாயார் கேசரி தேவியின் பெயரில் மரக்கன்று ஒன்றை நட உள்ளார். இந்நிகழ்வுக்கு பிறகு குடியரசு துணைத் தலைவர் விருந்தினர் மாளிகை திரும்புகிறார். செவ்வாய்க்கிழமை Puducherry மத்திய பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள், பேராசிரியர்களுடன் கலந்துரையாடுகிறார். பின்னர் Puducherry விமான நிலையம் வந்து ஹெலிகாப்டரில் சென்னை சென்று அங்கிருந்து டெல்லி செல்கிறார். குடியரசு துணைத் தலைவர் வருகையால் Puducherry நகரம் முழுவதும் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். Puducherry மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் விநாயகம் பிறந்த நாளை முன்னிட்டு Puducherry இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் ரத்த தான முகாம் நடைபெற்றது. முகாமை மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தின் நிறுவனரும் சட்டமன்ற உறுப்பினருமான நேரு என்கின்ற குப்புசாமி கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் விநாயகம், மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தின் இளைஞர் அணி தலைவர் ரகோத்தமன், கோஜோரியோ கராத்தே சங்கத்தின் மாநில செயலாளர் கராத்தே சுந்தரராஜன், சிவா இளங்கோ, தினேஷ் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தின் நிர்வாகிகள், இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
புதுவை அரசு பள்ளிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரொட்டிப்பால் ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு மாதம் ரூபாய் பத்தாயிரம் சம்பளமாக வழங்கப்பட்டு வந்தது. இவர்கள் தங்களுக்கு ஊதிய உயர்வு வேண்டி போராட்டங்களில் ஈடுபட்டனர். அமைச்சர் நமச்சிவாயம் சம்பளத்தை உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மூலம் நடவடிக்கை எடுத்தார். இதன் பயனாக ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு சம்பளம் பத்தாயிரத்திலிருந்து ரூபாய் பதினெட்டாயிரம் உயர்த்தி வழங்கப்படும் என முதலமைச்சர் சட்டசபையில் அறிவித்தார். ஆனால் பல மாதங்களாக சம்பளம் உயர்த்தி வழங்கப்படவில்லை. இதனையடுத்து அவர்கள் பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் முதலமைச்சர் Rangaswamy, அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் நடவடிக்கை எடுத்ததன் காரணமாக சட்டசபையில் அறிவித்தபடி ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு ரூபாய் பதினெட்டாயிரம் சம்பளம் உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ரொட்டிப்பால் ஊழியர்கள் சம்பளம் உயர்த்தி வழங்கிய முதலமைச்சர் Rangaswamy மற்றும் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோரை முதலமைச்சர் Rangaswamy இல்லத்தில் நேரில் சந்தித்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். மேலும் அவர்களுக்கு ஆளுயர மாலை அணிவித்தும் சால்வைகள் அணிவித்தும் நன்றி தெரிவித்தனர். இந்திய துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் Puducherry மாநிலத்திற்கு வருகை தரவுள்ளார். அவர் Puducherry மத்திய பல்கலைக்கழகம் மற்றும் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார். இவ்வாய்ப்பை பயன்படுத்தி Puducherry மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான Puducherry க்கு தனி மாநில தகுதி வழங்குதல், மத்திய பல்கலைக்கழகத்தில் உள்ள அனைத்து பாடத்திட்டங்களிலும் Puducherry மாணவர்களுக்கு இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்குதல் என்பன தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் பொதுநல அமைப்புகளின் பிரதிநிதிகள் துணை ஜனாதிபதியை நேரில் சந்தித்து மனு வழங்க திட்டமிட்டுள்ளோம். இக்கோரிக்கையை மேற்கொள்வதற்காக அனுமதி வழங்கி உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என சட்டமன்ற உறுப்பினர் நேரு அலுவலக செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. Puducherry மாநில மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், Puducherry அரசு ஊழலில் திளைத்திருக்கிறது என்பதற்கு மேலும் ஒரு உதாரணமாக ரேஷன் அரிசி டெண்டர் முறைகேடு நடந்துள்ளது. பொதுமக்களுக்கு இலவச அரிசி வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டு அங்காடியிலிருந்து அரிசி வாங்கி அரசு வழங்க வேண்டும் என்பது எதிர்பார்ப்பு. அதே நேரத்தில் இந்த அரிசி கொள்முதல் செய்யும் போது உள்ளூர் விவசாயிகளும் அரிசி ஆலைகளும் பயன்பெற்ற வேண்டும் என்பது நியாயமான எதிர்பார்ப்பு. உள்ளூர் நபர்களிடம் அரிசி கொள்முதல் செய்தால் அவர்களிடம் லஞ்சம் வாங்க முடியாது. அப்படி வாங்கினாலும் அவர்கள் அதை வெளியே சொல்லிவிடுவார்கள் என்று பயந்து Puducherry குடிமைப்பொருள் வழங்கல் துறை வடமாநில நிறுவனத்திடமிருந்து அரிசி வாங்கியிருக்கிறது. இது ஒரு தவறான அணுகுமுறை. அந்த நிறுவனத்திற்கு சாதகமாக டெண்டர் விதிகளை உருவாக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இத்துறை ஆலை காட்டு விதியை கூறுகிறேன் என்ற கூற்றுக்கிணங்க டெண்டர் விதிகளை உருவாக்கி வடநாட்டு நிறுவனத்திற்கு சாதகமாக சலுகை செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு பிரதிபலனாக அந்த நிறுவனம் ஒரு கிலோ அரிசிக்கு ரூபாய் பதினைந்து ரூபாய் கொடுத்து ரூபாய் இருபது கோடி மொத்தம் லஞ்சமாக பெறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உள்ளூரில் வாங்கியிருந்தால் குறைந்த விலையில் அரிசி வாங்கி ரூபாய் இருபது கோடி அரசுக்கு சேமிப்பு ஏற்பட்டிருக்கும். மக்களுக்கும் உள்ளூர் வியாபாரிகளுக்கும் நன்மை கிடைத்திருக்கும். இதைவிட சிறந்த முறை இந்திய உணவு கார்ப்பரேஷனிடம் அரிசியை கொள்முதல் செய்திருந்தால் ஊழல் நடந்திருக்காது. ஆனால் மக்களுக்கும் உள்ளூர் வாசிகளுக்கும் பலன் கிடைத்திருக்கும் என அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ரேட் ரூட்ஸ் கிரிக்கெட் அகாடமி சார்பில் Puducherry யை சேர்ந்தவர்களுக்கு தொடர்ந்து அநீதி இழைக்கும் சிஏபி எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. Cricket association of Pondicherry C A P நிர்வாகம் கடந்த பத்து வருடங்களாக Puducherry யை சேர்ந்தவர்களுக்கு புறக்கணிக்கப்பட்டு வருகின்றனர். இதனால் மனமுடைந்த விளையாட்டு வீரர்கள் கடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து மனு அளித்தனர். ஆனால் இதற்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. சிஏபி நிறுவனமானது பிசிசிஐயிடம் இருந்து ஆண்டுக்கு நாற்பது கோடி பணம் வாங்கி ஒரு விளையாட்டு வீரர்களை அவர்களால் தேர்வு செய்ய முடியவில்லை. அதேபோல் பாண்டிச்சேரியில் முப்பத்து ஆறு அசோசியேஷன்கள் இயங்கி வருகிறது. இவர்களுக்கும் இந்த நிதியிலிருந்து நிதி பிரித்தளிக்கப்படுகிறது. இவர்களாலும் ஒரு விளையாட்டு வீரர்களையும் உருவாக்க முடியவில்லை. இவர்கள் மாற்றாக வெளிமாநில வீரர்களிடம் பணம் வாங்கி கொண்டு அவர்களை விளையாட வைக்கின்றனர். இதனால் Puducherry சேர்ந்தவர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகின்றனர். சிஏபி நிறுவனத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளது. இதேபோல் தொடர்ந்து Puducherry யை சார்ந்த விளையாட்டு வீரர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டால் சிஏபியை எதிர்த்து முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என தெரிவித்தனர். அணுக் அறக்கட்டளை மற்றும் அணுக் முதியோர் இல்லம் சார்பில் மூன்றாம் ஆண்டு நிறைவு விழா, நான்காம் ஆண்டு துவக்க விழா மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முப்பெரும் விழா குயவர்பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மற்றும் சமூக சேவகர் வழக்கறிஞர் உழவர்கரை சசிபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு சமூக நலத்தில் ஈடுபடும் ஆர்வலர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தனர். மேலும் முதியோர் இல்லத்தில் மாதந்தோறும் உதவியளிக்கும் நற்கண்கள் கௌரவிக்கப்பட்டனர். அவர்களுக்கு நன்றிக்குரிய விருதுகள் வழங்கப்பட்டது. அணுக் அறக்கட்டளை மேனேஜிங் டிரஸ்டிகள் சோஃபியா, மேரி ஜோஸ்வின், பாலச்சந்திரன், செல்வி, ரோஷினி மற்றும் முதுநிலை கணக்கு அலுவலர் ஓய்வு சுரேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பெரிய எண்ணிக்கையில் கலந்து கொண்டனர். ஸ்ரீ திருவாதிரை நாட்டியாலயா பரதநாட்டிய பள்ளி சார்பில் பரதநாட்டிய அரங்கேற்றம் மற்றும் சலங்கை பூஜை ஆரோவிலில் உள்ள பாரத் நிவாசில் நடைபெற்றது. நாட்டிய கலைமணி திரிபுர சுந்தரி அனைவரையும் வரவேற்றார். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் செல்வமணி குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். அமைச்சர் லட்சுமி நாராயணன், சென்னை டிஎன்ஜி இசைக்கல்லூரியின் ஓய்வு பெற்ற துறைத் தலைவர் ஆச்சாரியா சுடமணி, சித்ரா சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மாணவிகள் ரோஷினி, திவ்யநிலா, ரேஷிகா, அர்ஷிதா ஹாசினி, ஹர்ஷினி ஆகியோரின் அரங்கேற்றம் மற்றும் சலங்கை பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முடிவில் லட்சுமி குரூப் கம்பெனியின் மேலாண் இயக்குநர் குகன் முனுசாமி நன்றி கூறினார்.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில் புதுவை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள் சார்பில் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ருத்ராட்சத்தால் சிவலிங்கம் உருவாக்கப்பட்டது. பின்னர் கிரிவல பக்தர்கள் ஒரு கோடியே எட்டு லட்சம் பக்தர்கள் ருத்ராட்சம் வழங்கும் நிகழ்ச்சி தொடக்க விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் பக்தர்களுக்கு ருத்ராட்சம் வழங்கும் பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உலகளாவிய சித்தர்பீடத்தின் தலைவர் ஜல்லியார் செல்வம், பாஜக பிரமுகர் விஜயராஜ், கேரள மாநில விவசாய பரமாத்மா மன்றத்தின் நிறுவனர் சத்குரு விவசாயானந்தன் சிவயோகி சாமிகள், ஆர் எஸ் எஸ் மாநில செயலாளர் டாக்டர் கனகபிச்சை பிள்ளை, பிரேம் சாய்பாபா, மாதா சிவஜோதி, டாக்டர் கஜேந்திரன், பொள்ளாச்சி கனகராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மானாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேவஸ்தான பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி உற்சவ திருவிழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக தப்பு உற்சவம் மற்றும் மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் சார்பில் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி, தப்பு உபயதாரர்கள் மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். Puducherry லாஸ்பேட்டையை சேர்ந்த பி எஸ் என் எல் ஓய்வு பெற்ற ஊழியர் அசோகன். இவரை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடர்பு கொண்ட மர்ம நபர் கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என கூறியதை நம்பி ஆஷ்பே என்ற இணையதள பக்கத்தில் ரூபாய் தொன்னூற்று எட்டு லட்சம் முதலீடு செய்தார். அதன் மூலம் லாபத்தை சேர்த்து ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான கிரிப்டோ கரன்சி இருந்தது. அதை விற்று பணமாக தனது வங்கிக் கணக்கிற்கு மாற்ற அசோகன் முயற்சித்த போது இணையதள பக்கம் முடக்கப்பட்டது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசில் அசோகன் அளித்த புகாரின் பேரில் எஸ் பி பாஸ்கரன் தலைமையிலான போலீஸ் விசாரணையில் ஈடுபட்டனர். அதில் கோயம்புத்தூரை தலைமையிடமாக கொண்டு சினிமா நடிகைகள் தமன்னா, காஜல் அகர்வால் உள்ளிட்ட சில பிரபலங்கள் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆஷ்பே துவக்க விழா நடந்தது. இதன் மூலம் Puducherry யை சேர்ந்த பத்து பேர் ஆஷ்பேவில் முதலீடு செய்து ரூபாய் மூன்று புள்ளி அறுபது கோடியை இழந்ததும், இந்தியா முழுவதும் நூறு கோடி ரூபாய்க்கு மேல் பொதுமக்களிடமிருந்து வசூல் செய்து ஒரே நாளில் கிரிப்டோ கரன்சியை மதிப்பில்லாமல் செய்து பணத்தை மோசடி செய்திருப்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான குழுவினர் கோயம்புத்தூரை சேர்ந்த நிதிஷ்குமார் ஜெயின், அரவிந்த்குமார், ஆஷ்பே என்ற இணையதளத்தை உருவாக்கிய தாமோதரன் ஆகியோரை கைது செய்தனர். அவரிடமிருந்து ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்புள்ள பென்ஸ் கார், மூன்று செல்போன்கள், ஒரு லேப்டாப், ரூபாய் மூன்று லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் மூளையாக செயல்பட்டு கோயம்புத்தூரை சேர்ந்த அலுமினிய பொருட்கள் தயாரிப்பு நிறுவன இயக்குநர் பாபு என்ற சையது உஸ்மான் ஐம்பத்தோரு வயதான நபரை கடந்த மாதம் கைது செய்து அவரிடம் இருந்து ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான சொகுசு காரை பறிமுதல் செய்தனர். இந்த நிலையில் வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான தொழிலதிபர் கோயம்புத்தூரை சேர்ந்த இம்ரான் பாஷா என்பவரை Puducherry சைபர் கிரைம் தனிப்படை போலீசார் பெங்களூரில் கைது செய்தனர். அவரை Puducherry அழைத்து வந்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். வானூர் மேற்கு ஒன்றிய திமுக செயற்வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் பெரும்பாக்கம் தனியார் திருமண மஹாலில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய செயலாளர் பாஸ்கரன் வரவேற்றார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் கலந்து கொண்டு எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பணியாற்ற வேண்டிய கடமைகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். பின்னர் மாநில உரிமைகளை விட்டுக் கொடுத்தவர்கள் எல்லாம் பிஜேபியுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு நம் இனத்தையும் மொழியையும் விட்டுக் கொடுத்தவர்கள் நமக்கு எதிரே போட்டியாக நிற்கிறார்கள் என தெரிவித்தார். மேலும் இந்த கூட்டத்தில் ஒன்றிய சேர்மன்கள் உஷா முரளி, வாசன், அவைத்தலைவர் குப்பன், பொதுக்குழு உறுப்பினர் இளங்கோ, வானூர் ஒன்றிய முன்னாள் சேர்மன் சிவா, மாவட்ட துணை செயலாளர் இளந்திரையன், மாவட்ட கவுன்சிலர்கள் அன்புமணி, கௌதம், ஒன்றிய செயலாளர் ராஜு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜானகிராமன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டம் விழுதியூர் தெற்கு தெருவை சேர்ந்தவர் இளவழகன் என்பவர் வாஷிங் மெஷின் பழுது பார்க்கும் தொழிலை செய்து வருகிறார். ஜூன் பதிமூன்றாம் தேதி அவரது வீட்டில் சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் வீடு முழுவதும் தீக்கிரையாகியது. உள்ளே இருந்த மின்னணு சாதனங்கள், முக்கிய ஆவணங்கள், நகைகள் மற்றும் ரொக்கப்பணம் உள்ளிட்ட சராசரியாக ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதமானது. திடீரென ஏற்பட்ட இந்த சம்பவத்தால் என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்த இளவழகன் மாவட்ட நிர்வாகத்தை அணுகினார். இதையடுத்து ஜூன் பதினான்காம் தேதி மாவட்ட நிர்வாகம் சார்பில் தற்காலிகமாக வீட்டின் மேற்கூரைக்காக தார்பாய், சமையலறை உபகரணங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் வழங்கினார். மேலும் காரைக்கால் மாவட்ட வளர்ச்சிக்குழு சார்பாக நிதி உதவியை ஆரிப் மரைக்காயர் மற்றும் ராஜேந்திரன் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியரின் செயலர் பாஸ்கர் மற்றும் கண்காணிப்பாளர் பக்கிரிசாமி ஆகியோரும் கலந்து கொண்டனர். ஹெல்பேஜ் இந்தியா நிறுவனம், Puducherry நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் Puducherry இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் இணைந்து முதியோர் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு முதியோர்கள் பற்றி தலைமுறைக்கு இடையேயான புரிதல் என்ற தலைப்பில் நாடு முழுவதும் எடுக்கப்பட்ட விவரங்களின் அறிக்கை வெளியீட்டு நிகழ்ச்சி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் உள்ள அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஹெல்பேஜ் இந்தியா இணை இயக்குநர் டாக்டர் சத்யபாபு வரவேற்புரையாற்றினார். ஹெல்பேஜ் இந்தியா திட்ட மேலாண்மை அலுவலக தலைவர் வேணுகோபால் ராமலிங்கம் ஹெல்பேஜ் நிறுவனம் செயல்படுத்தும் திட்டங்களை பற்றியும் நாடு முழுவதுமாக எடுக்கப்பட்ட விவரங்களின் அறிக்கை பற்றியும் எடுத்துரைத்தார். Puducherry சமூக நலத்துறை செயலர் சுந்தரேசன் ஆய்வு அறிக்கையை வெளியிட்டு சிறப்புரை வழங்கினார். சமூக நலத்துறை இயக்குநர் ராகினி ஆய்வு அறிக்கையின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி இயக்குநர் டாக்டர் உதயசங்கர் தலைமுறைக்கு இடையே உள்ள இடைவெளியை இணைத்தல் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மாவட்ட என் எஸ் எஸ் அலுவலர் டாக்டர் சதீஷ்குமார் மற்றும் சமூக நலத்துறை கள அலுவலர் கருணாநிதி, இந்திரா காந்தி மருத்துவமனை செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் பிரமிளா தமிழ்வாணன் ஆகியோர் தலைமையில் அனைவரும் முதியோர் வன்கொடுமைக்கு எதிராக உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் மூத்த குடிமக்கள் அமைப்பை சார்ந்த முதியோர்கள் மற்றும் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியை சார்ந்த நாட்டு நலப்பணித்திட்ட ஆசிரியர்கள், செவிலிய மாணவர்கள் கலந்து கொண்டனர். ஹெல்பேஜ் இந்தியா ஒருங்கிணைப்பாளர் தயாநிதி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் நன்றி கூறினார். கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் நடத்தும் இந்திய தாய் திருநாட்டின் ராணுவ வீரர்களுக்கான கௌரவ விழா முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு விருது வழங்கும் விழா புதுவை தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. புதுவை தமிழ் சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று இருபத்தாறு ராணுவ வீரர்களுக்கு விருதுகள் வழங்கினார். கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கத்தின் நிறுவனர் ராஜா அனைவரையும் ஒருங்கிணைத்து நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தார். புதுவை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் புல முதன்மையர் கலைமாமணி முனைவர் இளமதி ஜானகிராமன் பங்கேற்றார். Puducherry முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீரத்தாய்மார்கள் நல சங்கத்தின் நிறுவனர் சார்ஜென்ட் மோகன் வாழ்த்துரை வழங்கினார். மனோவா மார்க்ஸ் தமிழாசிரியர் வரவேற்புரை வழங்கினார். மேலாண் தலைமை ஆசிரியர் மற்றும் முதல் துளிர் சொசைட்டி தலைவர் வாசுகி ஸ்ரீ ராமமூர்த்தி, செந்தூர் முருகன் சேவை அறக்கட்டளை நிறுவனர் சுரேஷ் முன்னிலை வகித்தனர். தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உதவி பேராசிரியர் முனைவர் ரேகா ராஜா, தட்சசீலா பல்கலைக்கழகத்தின் உதவி பேராசிரியை கயல்விழி நிகழ்ச்சி நெறியாள்கை செய்தனர். அரசு பள்ளி மாணவி யுவஸ்ரீ நன்றி கூறினார்.
Puducherry உழவர்கரை நகர முதலாவது மாநாடு மாநில செயற்குழு கூட்டம் ஆனந்தன் தலைமையில் ஜீவானந்தபுரம் நாடார் சங்கம் வளாகத்தில் நடைபெற்றது. மாநாட்டிற்கு Puducherry மாநில அமைப்பாளர் ரஞ்சித்குமார் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர் பார்த்தசாரதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில செயற்குழு உறுப்பினர் நவீன்குமார் வரவேற்புரையாற்றினார். கட்சியின் பொதுச் செயலாளர் ராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். புரட்சிகர இளைஞர் முன்னணி தமிழ்நாடு பொதுச் செயலாளர் ஜேக்கப் ஸ்டான்லி கட்சியின் செயல் திட்டங்கள் மற்றும் மார்க்சிய கொள்கைகளை விவரித்து பேசினார். மேலும் குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தியும், வருகிற ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்ற டிஜிபி அலுவலகம் முற்றுகை போராட்டம் வெற்றி பெறவும், பெருகி வரும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்திடவும், Puducherry மாநிலத்தில் உள்ளாட்சித் தேர்தலை உடனடியாக நடத்திடவும், படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கிடவும், பெண்கள் மற்றும் சிறுமிகள் மீதான பாலியல் கொடுமைகளை தடுத்திடவும், ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் வழங்கிடவும், உழவர்கரை மற்றும் அனைத்து பகுதிகளில் உள்ள சாலைகளை சரி செய்திட வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. உழவர்கரை கமிட்டி செயலாளராக சுரேஷ், துணை செயலாளராக ராமமூர்த்தி, செயற்குழு உறுப்பினர்களாக ஆனந்தன், முருகன், ஜோதி, லோகு, ரமேஷ், சிபின், பச்சையப்பன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். முடிவில் மாநில செயற்குழு உறுப்பினர் சங்கர் நன்றி கூறினார். புதுவை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பூத்துறை மனநல காப்பகத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக காப்பகத்தில் பணிபுரியும் ஜெயராணி பிறந்தநாள் விழா காணும் கண்ணபிரான் நலமுடன் வாழ ஆண்டவனை பிரார்த்தனை செய்தார். இதனைத் தொடர்ந்து காப்பகத்தில் உள்ள அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சாத்தமங்கலம் குமார், உருவையாறு அன்பு, வெல்டர் கோபு, பூமிநாதன், ஜவஹர், சக்திமுருகன் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர். பாதிரியா புலியூர் ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பாதிரியா புலியூர் ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு கிராம குளக்கரை சென்று பூங்கரகம் ஜோடித்து மங்கள இசையுடன் ஆலயத்தை வந்தடைந்தனர். தொடர்ந்து ஆலயம் எதிரில் உள்ள திடலில் தீக்குண்டம் கற்பூர ஆரத்தியுடன் ஆரம்பிக்கப்பட்டது. மேலும் தீக்குண்டத்தில் சக்தி கரகம் முதலில் இறங்கி தொடர்ந்து விரதமிருந்த பக்தர்கள் தீ இறங்கினர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்ட பாஜகவின் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ஞானவேல் பிறந்தநாள் விழா மாவட்ட பாஜக சார்பில் கொண்டாடப்பட்டது. இவ்விழா மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் மாவட்ட தலைவர் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர் துரை சேனாதிபதி விழாவில் முன்னிலை வகித்தனர். மேலும் நிகழ்வில் மாவட்ட ஓபிசி அணி தலைவர் கார்த்திகேயன், மாவட்ட பொருளாளர் சித்திரை செல்வன், ஓபிசி துணைத் தலைவர் தில்லை தினேஷ், மீனவர் அணி பொறுப்பாளர்கள் சசிகுமார் மற்றும் பிரபு, திருநள்ளாறு சேம்பர் ஆஃப் காமர்ஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஞானவேலுவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.